சினிமா ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்திருந்த ஆஸ்கர் விருதுகள் வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்துள்ளது. ஹாலிவுட் காமெடி நடிகர் கெனன் ஓப்ரென் தொகுத்து வழங்கிய இந்நிகழ்ச்சியில் மொத்தம் இருபத்தி மூன்று பிரிவுகளின் கீழ் விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் EmiliaPerez திரைப்படம் மொத்தம் பதினோரு பிரிவுகளில் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. ரசிகர்களும் EmiliaPerez திரைப்படம் தான் அதிக விருதுகளை வெல்லும் என எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் ஷான் பேக்கர் இயக்கிய Anora திரைப்படம் அதிகபட்சமாக ஐந்து விருதுகளை வென்று அசத்தியுள்ளது. அதன்படி Anora சிறந்த திரைப்படம், சிறந்த திரைக்கதை, சிறந்த எடிட்டிங், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகை ஆகிய ஐந்து பிரிவுகளில் விருதுகளை வென்றுள்ளது. இதையடுத்து The Brutalist திரைப்படம் சிறந்த இசை, சிறந்த ஒளிப்பதிவு, சிறந்த நடிகர் என மொத்தம் மூன்று விருதுகளை தட்டிச் சென்றுள்ளது. இப்படத்தில் நடித்த Adrien Brody சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருதை வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான த பியானிஸ்ட் படத்திற்காக Adrien Brody சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருதை வென்றிருந்தார். இந்த நிலையில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருதை வென்று கம்பேக் கொடுத்துள்ளார் Adrien Brody. அதேபோல சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது The Brutalist படத்திற்காக டேனியல் பிளம்பார்க்கிற்கு வழங்கப்பட்டது. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட EmiliaPerez திரைப்படம் சிறந்த பாடல், துணை நடிகை என இரண்டு பிரிவுகளில் மட்டுமே ஆஸ்கர் விருது வென்றது. சிறந்த துணை நடிகருக்கான ஆஸ்கர் விருது எ ரியல் பெயின் திரைப்படத்தில் நடித்த கிரண் கல்கினுக்கு வழங்கப்பட்டது. அதேபோல சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருது EmiliaPerez படத்திற்காக ஜோ சல்டானாவுக்கு வழங்கப்பட்டது. மேலும் சிறந்த சர்வதேச திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருது வால்டர் சார்ல்ஸ் இயக்கிய பிரேசில் திரைப்படமான I'm still இயருக்கு கிடைத்துள்ளது. சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான ஆஸ்கர் விருதை Wicked படத்திற்காக பால் தாஸ்வெல்க் வென்றார். ஆஸ்கர் விருதை வென்றதும் மேடையில் பேசிய பால் தாஸ்வெல்க் காஸ்டியூம் டிசைனுக்காக ஆஸ்கர் விருது வென்ற முதல் கருப்பினர் என நெகிழ்ச்சியாக கூறினார். அதேபோல சிறந்த தழுவல் திரைக்கதைக்கான ஆஸ்கர் விருதை கான்க்ளேவ் திரைப்படம் வென்றுள்ளது. இப்படத்தின் திரைக்கதைக்காக பீட்டர் ஸ்ட்ராகனுக்கு ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. டியூன் இரண்டாம் பாகம் சிறந்த விஷுவல் எஃபெக்ட், சிறந்த சவுண்ட் டிசைனிங் என இரண்டு ஆஸ்கர் விருதுகளை வென்று அசத்தியுள்ளது. டியூன் முதல் பாகத்திற்காக ஆஸ்கர் விருது வென்ற ரான் பார்ட்லெட், டோ எம்ஹீல் ஆகியோர் இரண்டாம் பாகத்திற்கும் விருது வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறந்த ஆவணப்படத்துக்கான ஆஸ்கர் விருதை நோ அதர் லேண்ட் என்ற ஆவணப்படம் வென்றுள்ளது. இது காசா இஸ்ரேல் போரை பின்னணியாக வைத்து உருவாக்கியிருந்தது. முக்கியமாக இந்தியாவில் இருந்து ஆஸ்கருக்கு நாமினேட் செய்யப்பட்டிருந்த பிரியங்கா சோப்ரா, குனித் மோங்காவின் anuja குறும்படம் விருதை தவறவிட்டது. இந்த பிரிவில் I'm not a robot என்ற குறும்படம் ஆஸ்கர் விருதை வென்றுள்ளது.
anuja குறும்படம் டெல்லியில் வசித்து வரும் anuja என்ற ஒன்பது வயது சிறுமியையும் அவரது சகோதரியையும் பின்னணியாக வைத்து உருவாக்கியிருந்தது. இந்நிலையில் சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருது வென்ற ஜோ சல்டானா மேடையில் பேசிய போது உருக்கமாக ஆனந்த கண்ணீர் வடித்தது பார்வையாளர்களை நெகிழச் செய்தது. அதேபோல கிங் காங் படத்தின் மூலம் பிரபலமடைந்த நடிகர் அட்ரியன் பிராடியும் நடிகை ஹாலியும் கட்டியணைத்து லிப் டு லிப் முத்தம் கொடுத்ததும் ரசிகர்களை பரவசப்படுத்தியது. சிறந்த நடிகைக்கான பிரிவில் இடம் பிடித்த திருநங்கையான கர்லா சோபியாவுக்கு விருது கிடைக்காததும் ரசிகர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தியது. EmiliaPerez படத்தில் நடித்திருந்த கர்லா சோபியா ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருந்த முதல் திருநங்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல தி புரூட்டலிஸ்ட் படத்திற்காக ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டப்பிங்கில் நடிகர்களின் உச்சரிப்புகள் மாற்றப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் அதனையும் மீறி சிறந்த இசை, சிறந்த ஒளிப்பதிவு, சிறந்த நடிகர் என மூன்று விருதுகளை இந்த படம் வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருது விழாவில் அதிகபட்சமாக Anora திரைப்படம் ஐந்து விருதுகளை வென்றுள்ளது. அதனையடுத்து தி புரூட்டலிஸ்ட் திரைப்படம் மூன்று விருதுகளை வென்றுள்ளது. கலை நிகழ்ச்சிகள் உட்பட பல சுவாரஸ்யங்களுடன் நடந்து முடிந்தது ஆஸ்கர் விருது விழா.
குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.